ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாந்திரிக பயிற்சி வகுப்பை பற்றி தான். இந்த தாந்திரிக பயிற்சி வகுப்பு அப்படின்னா என்ன? முதல்ல வந்து நம்ம வந்து தாந்திரிகம் அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். மாந்திரிகம் மாதிரி பயப்பட தேவையில்லை. இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு மாந்திரிகத்துக்கு ஒரு ஈக்குவலான ஒரு செயலை தான் தாந்திரிகம் அப்படின்னு சொல்லி அதுக்கு சில வழிமுறைகளை நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு செயல்கள் தான். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழம், கறித்துண்டு, நாலு வரமிளகாய் இதெல்லாம் நம்ம வந்து கட்டி வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து தொங்க விடுவோம். இதுக்கு பேர் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா தாந்திரிகம். கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளேயோ தொழில் ஸ்தானத்துலேயோ உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அந்த கெட்ட சக்திகள் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம் முன்னோர்கள் நம் முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டிய ஒரு வழி தான் இது. மாதிரி எண்ணற்ற தாந்திரிக வழிமுறைகள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இது மாந்திரிகமாக இது அப்படின்னு நினச்சி நம்ம வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. அனைவருமே கற்றுக்கலாம். இந்த தாந்திரிக பயிற்சியானது அனைவருமே கற்றுக்கலாம். அந்த கற்றுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறைப்படி கற்றுக்கணும். நம்மளுடைய தாந்திரிக பயிற்சி வகுப்பில் ஒரு நாள் தாந்திரிக பயிற்சி வகுப்பாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பில் என்னென்னதெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆக்க சக்திகளை தரும் மானச தியானம், தாந்திரிக மகா முத்திரையும் சுவாச பயிற்சியும், செல்வ வளம் பெருகி நிலைக்க எளிய தாந்திரிக வழிமுறைகள், எண்ணியதெல்லாம் கிடைக்க தீப தப பிரயோகம், தேக சக்தி ஆயுள் விருத்தி பெற தாந்திரிகம் முறைகள், வீடு வாகனம் யோகம் பெற தாந்திரிக பிரயோக முறைகள், நல்ல வேலை பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்க தாந்திரிக வழிமுறைகள், செய்தொழிலில் பணம் கொளிக்க தனவசிய பிரயோகம், கல்வியில் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற தாந்திரிக பிரயோக முறைகள், கடன் தொல்லையிலிருந்து விடுபட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் எளிய தாந்திரிக முறைகள். இந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையானது எல்லாமேங்க ஒரே நாளில் கற்றுக்கிட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கற்றுக்கிட முடியும். அதுக்கு தேவையான பயிற்சிகள் இங்கே கொடுக்கப்படும். பயிற்சிகள் கொடுத்து நீங்கள் எண்ணியதெல்லாம் நடக்கும். செல்வ வளம் எப்படி நம்ம வந்து பெருக்கலாம், தனவசியம் எப்படி நம்ம உண்டாக்கலாம், இது போன்ற நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களிலுமே நம்மளே செய்து கொள்ளும் முறையே தாந்திரிகமாகும். அதை பற்றி நம்ம வந்து ஒரு பயிற்சி வகுப்பாக நம்ம வந்து இங்கே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பு வந்து எவ்வளவு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான். ரொம்ப கம்மியான தொகை தான். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். ஏன்னு கேட்டால் மக்கள் நலன் கருதி வாரந்தோறும் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த தாந்திரிக பயிற்சி வகுப்பானது நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பலன் பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.